சமர்ப்பித்த பட்ஜெட்டானது தமிழ்நாட்டிற்கும் இந்தியா கூட்டணி ஆளுகின்ற மாநிலங்களை வஞ்சிக்கும் வகையிலே, தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியா கூட்டணி ஆளுகின்ற அனைத்து மாநிலங்களையும் வஞ்சிக்கின்ற வகையிலே இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு கீழ்த்தரமான பட்ஜெட்டை இதுவரைக்கும் இந்திய சுதந்திர இந்தியாவிலே எந்த ஒரு நிதி அமைச்சரும் சமர்ப்பித்தது இல்லை. அத்தகைய மோசமான இந்திய நாட்டையே பிளவுபடுத்தக்கூடிய வகையிலே, கூறுபடுத்தக்கூடிய வகையிலே ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய RSS திட்டம் என்பதே இந்திய மக்களை மத ரீதியாக ஜாதிய அடிப்படையிலேயும் மத அடிப்படையிலையும் பிளவுபடுத்தி இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் என ஒற்றுமையாக வாழக்கூடிய நமது மக்களை, நமது தேச மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி ஜாதிய அடிப்படையிலே மக்களிடையே பிளவை உண்டாக்கி, தொழில் அடிப்படையிலே மக்களிடையே பிளவை உண்டாக்கி இந்திய தேசத்தின் ஒற்றுமையை பாதிக்கக்கூடிய வகையிலே தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த RSS BJP கும்பல், மகாத்மா காந்தியை கொலை செய்த இந்த கும்பல், பெருந்தலைவர் காமராஜர் மீது கொலை தாக்குதல் நடத்திய இந்த கும்பல், நமது நாட்டிலே முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு மீது கேரக்டர் அசாசினேஷன் சொல்லும்படியாக அவர் மீது தனிப்பட்ட முறையிலே தாக்குதல் தொடுக்கக்கூடிய இந்த பிஜேபி RSS கும்பலானது இன்றைக்கு இந்த தாங்கள் ஆளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்த பின்பாக இந்த மக்கள் மீது நேரடியாக தாக்குதலை தொடுக்கும் வகையிலே, குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் இந்தியா கூட்டணியிலே ஆட்சி செய்யக்கூடிய அனைத்து மாநிலங்களும் பாதிக்கக்கூடிய வகையிலே ஒரு பட்ஜெட்டை சமர்ப்பித்துள்ளார்கள். இந்த பட்ஜெட்டிலே தமிழ்நாடு என்ற பெயர் சொல்லப்படவே இல்லை என்பது ஒரு பக்கமாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் தமிழ்நாட்டுக்கான எந்த விதமான நிதி உதவியையும் தமிழகம், சென்னையும் தமிழகத்தின் மற்ற பகுதிகளும் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பொழுது உதவிக்கு வராத இந்த மத்திய அரசாங்கம், இது மத்திய அரசாங்கம் வந்து தனியாக அவங்களுடைய பட்ஜெட்டில் ஒதுக்கணும் கூட கேட்கறாங்க. முதலமைச்சர் கூட அதை கேட்கவில்லை. பிரைம் மினிஸ்டருடைய ஸ்பெஷல் ஃபண்ட், விசேஷமான நிதி ஒதுக்கீடு என்பது மழையால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு உதவக்கூடிய ஒரு நிதி ஆதாரம் என்பது மத்திய அரசாங்கத்திலே உள்ளது. அதிலிருந்து ஒரு பகுதி நிதியை கொடுங்கள், கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்கள் என கேட்கும் பொழுது அதை கொடுக்க மறுத்து ஈவு இரக்கமற்ற வகையிலே தமிழக மக்களை வஞ்சிக்கின்ற வகையிலே நடந்த மத்திய அரசு இந்த Modi யினுடைய பாசிசம், Modi யினுடைய ஆட்சி ஆகும். இந்த பாசிசம் Modi யினுடைய ஆட்சி தூக்கி எறியப்படும் வரை இந்தியாவில் உள்ள அனைத்து இடதுசாரி கட்சிகளும், இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட அனைத்து இடதுசாரி கட்சிகளும் ஜனநாயக கட்சிகளும் ஒன்றிணைந்து தொடர்ந்து போராட வேண்டும், தொடர்ந்து போராடுவோம். ஏனென்றால் இந்த பட்ஜெட்டில் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா பாதுகாப்பு துறைக்கு மட்டுமே இராணுவத்துக்காக 18%, மொத்த பட்ஜெட்டில் 18% இராணுவத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் கல்வி வளர்ச்சிக்கோ தேசத்துடைய மக்களுடைய அடிப்படை தேவையான சுகாதாரத்தை பாதுகாப்பதற்கோ ஏனைய நலத்திட்டங்களுக்கோ அரசு ஒதுக்கீடு என்பது இராணுவத்துக்கு ஒதுக்கப்பட்ட செலவை விட அதில் மிக மிக குறைவானதாகும். இது திட்டமிட்டு இந்தியாவுக்கு ஒரு வெளிநாட்டு அச்சுறுத்தல் போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்து ஆயுதங்களுக்காக, பெரும் ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஆயுத முதலைகளுக்காக, ஆயுத முதலாளிகளுக்காக, அம்பானிக்கும் அதானிக்கும் உதவி செய்யக்கூடிய விதமாக மட்டுமே இந்த பட்ஜெட் அமைந்துள்ளது. இங்கே எதிர்த்தாப்பில் அமர்ந்திருக்கிற இந்த போர்ட் ட்ரஸ்ட் எம்ப்ளாயீஸ்க்கெல்லாம் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால், 50 இன்னும் கிட்டத்தட்ட இந்தியா விடுதலை ஆவதற்கு முன்னாலும் அதற்கு பின்பாகவும் கூட போர்ட் ட்ரஸ்டில் எம்ப்ளாயீஸ் எங்கே எப்படி வேலைன்னா நிரந்தரமான வேலை அல்ல. போர்ட் ட்ரஸ்டினுடைய அதிகாரிகள் வந்து மேலே ஒரு உயரமான இடத்துல நின்றுட்டு ஒரு டோக்கனை அள்ளி வீசுவாங்க. அந்த டோக்கனை பாஞ்சு போய் எடுத்தவங்களுக்கு தான் வேலை, மற்றவங்களுக்கு வேலை கிடைக்காது. அப்போ உடல் வலுத்தவன், வலிமை பெற்றவன் அல்லது பேட்டை ரவுடிகள் என சொல்லப்படுபவர்கள் ஒரு 50 டோக்கன் 30 டோக்கன் அள்ளி வச்சுக்குவாங்க, வேலைக்கே போக மாட்டாங்க. அந்த டோக்கனை கொடுத்து அனுப்புவாங்க வேலை செய்ய, வேலைக்கு போகக்கூடியவங்கள்ட்ட. உதாரணத்துக்காக அன்றைய நிலவரப்படி ஒரு 10 அணா கூலி என்றால், அன்றைய அணா கணக்கு 10 அணா கூலி என்றால் அது 5 அணாவை அவர்கள் எடுத்துக்கொண்டு 5 அணாவை வேலையே செய்யாமல் உட்கார்ந்திருக்கக்கூடிய இவர்களுக்கு கொடுத்தாக வேண்டும். இத்தகைய அராஜகமான போக்கு குண்டர்களுடைய ராஜ்யம் நடந்த காலத்தில்தான் அன்றைய கம்யூனிச தலைவர்கள், இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தோழர் AS Iyengar, அதைத் தொடர்ந்து மக்கள் தலைவராக விளங்கிய தோழர் எம் கல்யாணசுந்தரம் போன்ற மகத்தான தலைவர்கள் இணைந்துதான் இந்த ஹார்பரில் இந்த நடந்த அந்த அநியாயத்தை, இந்த போர்ட்ரஸ்டில் இந்த துறைமுகத்தில் நடந்த அந்த அநியாயத்துக்கு முடிவை கொண்டு வந்து துறைமுக தொழிலாளர்களுக்கு என்பது நிரந்தரமான வேலை வாய்ப்பை வாங்கி கொடுத்தார்கள். தோழர் எம் கல்யாணசுந்தரம் அவர்களுடைய முயற்சியால் தான் அகில இந்திய அளவிலே ரயில்வே தொழிலாளிகளுக்கு என்பதற்கு வேலை உத்தரவாதம், வேலை பாதுகாப்பும் கிடைத்தது. இன்றைக்கு அரசு ஊழியர்களும் ஏனைய பொதுத்துறை நிறுவன ஊழியர்களும் அனுபவிக்கக்கூடிய அத்தனை வசதிகளுக்கும் அடிப்படையாக இருந்தது என்பது கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டம். கம்யூனிஸ்டுகள் போராடாமல், கம்யூனிஸ்டுகள் இந்த மக்களுக்காக உழைக்காமல் எந்த ஒரு நற்பலனும் இந்த மக்களுக்கு கிடைத்ததில்லை. கம்யூனிஸ்டுகளுடைய உழைப்பால், கம்யூனிஸ்டுகளுடைய தியாகத்தால் தான் இன்றைக்கு இந்தியாவிலே பலருக்கும் வேலை வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அந்த கம்யூனிஸ்ட தலைவர்களை பற்றி மக்களுக்கு கிஞ்சித்தும் தெரியாது. அந்த அளவுக்கு இந்த ஏகாதிபத்திய முதலாளித்துவ அரசாங்கமானது, அதனுடைய ஊடகங்களானது தொடர்ந்து கம்யூனிஸ்ட் தலைவர்களுடைய, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்களுடைய தியாகங்களை மூடி மறைத்து அனைத்து விதமான தியாகங்களையும் மூடி மறைத்து, ஆனால் நாட்டுக்கு உபயோகம் இல்லாத மத மோதலை, ஜாதிய மோதலை தூண்டிவிடக்கூடிய நபர்களுக்கு ஆதரவாகவே தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருப்பதன் விளைவாகத்தான் மக்களுக்கு கம்யூனிஸ்டுகளுடைய தியாகம் புரியவில்லை. இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்றால் கம்யூனிஸ்டுகளுடைய தியாகம் போற்றப்பட வேண்டும், கம்யூனிஸ்ட் தலைவர்களுடைய லட்சியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த அளவிலே இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இந்த அளவுக்கு பெண்கள் கூடியிருப்பதை பார்க்கும்பொழுது எனக்கு மிகவும் மிகவும் மனதுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது, மகிழ்ச்சியாக இருக்கின்றது. பெண்களால் தான் ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சி என்பதோ, ஒரு தேசத்தின் ஆன்ம பலம் என்பதோ பெண்களின் கையில் தான் உள்ளது. இந்த அளவுக்கு பெண்கள் ஆண்களுக்கு நிலையாக, இன்னும் சொல்லப்போனால் ஆண்களை விட அதிகமாக இந்த கூட்டத்தை பார்க்கும்போது ஏதோ 50 பேர் 70 பேர் சின்ன கூட்டம் போல இன்றைக்கு தோற்றமளிக்கலாம். உலகம் முழுவதே கம்யூனிஸ்டுகள் அப்படித்தான் தெரிவார்கள். கண்ணுக்கு தெரியுது 50 பேர் 70 பேர் சிறு கூட்டம் போல் இருக்கும். ஆனால் நாங்கள் வைக்கக்கூடிய இந்த நெருப்பு என்பது, இந்த சிறு பொறி என்பது தேசம் முழுவதும் பற்றி எரியும். தேசம் முழுவதையும் ஒரு சிவப்பு ஜுவாலையை உண்டாக்கும். அந்த சிவப்பு ஜுவாலையிலே, அந்த தீயிலேயே அதிகார வெறி கொண்டவர்கள், பாசிச எண்ணம் கொண்டவர்கள், அதோடு மக்களை அடக்கியால் நினைப்பவர்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் கருகி போகும். மக்களுடைய ஆட்சி மலரும். அதை நோக்கி இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து தோழர் எம் கல்யாணசுந்தரம் அவர்கள் காட்டிய வழியிலே, தோழர் டாங்கே காட்டிய வழியிலே, தோழர் மொஹிசன் காட்டிய வழியிலே தொடர்ந்து நாங்கள் செயல்பட்டு கொண்டுள்ளோம். இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை தமிழகம் மட்டுமல்ல, அனைத்து பெரும்பகுதியான இந்தியாவினுடைய பெரும்பகுதி மாநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இன்னும் உதாரணமாக தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் இந்த மெட்ரோ ரயில் திட்டம், மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நியாயமாக 70% பணத்தை மத்திய அரசு தர வேண்டும். 30% தான் மாநில அரசு செலவழிக்கும். லாபத்தினுடைய பெரும்பகுதி மத்திய அரசாங்கத்துக்கு தான் செல்லும். ஆனால் இந்த இரண்டாம் கட்ட பணிகள் தொடங்கி கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாகிவிட்டன. இதுவரை ஏற்கனவே பட்ஜெட்டில் பழைய பட்ஜெட்டுகள் குறிப்பிட்ட பணமும் வந்து சேரவில்லை. இந்த பட்ஜெட்டில் அதை பற்றி சொல்லப்படவே இல்லை. சென்னை மெட்ரோ திட்டத்தை பற்றி எந்த விதமான குறிப்பும் இந்த பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் சமர்ப்பித்த பட்ஜெட்டிலே இல்லை. இந்த அளவுக்கு திட்டமிட்டு தமிழகம் வஞ்சிக்கப்படுகின்றது. வெள்ளத்தால் புயலால் பாதிக்கப்பட்ட தமிழக மக்களுக்கு எந்த விதமான நிவாரண உதவியும் கொடுக்கப்படவில்லை. இத்தகைய சூழலில் மத்திய அரசாங்கத்தை கண்டிக்கின்ற அதே வேளையிலே தமிழக அரசுக்கும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி MKN சார்பாக சில வேண்டுகோளை நாங்கள் வைக்கின்றோம். குறிப்பாக சமீபத்திலே தோழர்கள் எல்லாம் குறிப்பிட்டது மின் கட்டண உயர்வு. இந்த மின் கட்டண உயர்வை, இந்த உயர்வை தயவு செய்து பல விதமான மக்கள் நலத்திட்டங்களை அமல்படுத்தி கொண்டிருக்கின்ற திரு MK Stalin அவர்களுடைய ஆட்சியானது இந்த மின் கட்டண உயர்வை வாபஸ் வாங்க வேண்டும் என இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதைவிட முக்கியமான ஒரு கோரிக்கை உண்டு. தமிழக இளைஞர்களை, மாணவர்களை பெருமளவு பாதிக்கக்கூடிய விஷயமாக இன்றைக்கு போதை மருந்துகளும் போதை வஸ்துக்களும் மது பழக்கமும் மக்களை மோசமான அடிமை பழக்கத்துக்கு உண்டாக்கியுள்ளது. மக்கள் நியாயமான உணவுகளை அற்றுப்போய் சும்மா ஜஸ்ட்டு ஒரு குவார்ட்டர் பிராண்டிக்கும் குவார்ட்டர் விஸ்கிக்கும் ஒரு பாக்கெட் பிரியாணிக்கும் கூலிப்படையாக போய் கொலையே செய்யக்கூடிய அளவுக்கு இளைஞர்கள் போய்விட்டார்கள். இன்றைக்கு எத்தனை வேதனையான சூழல். பள்ளிக்கு போகக்கூடிய மாணவன் அந்த சீருடையோடு போய் நிற்கிறான் டாஸ்மாக்கில். மனதை மிகவும் பாதிக்க வைக்கக்கூடிய நிகழ்ச்சிகள். இன்னும் சொல்லப்போனால் சென்னையில் வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்களில் 32% ஏற்கனவே எடுக்கப்பட்ட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன். சென்னையில் வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்களில் 32% பெண்கள் கிராஜுவேட்ஸ், பட்டதாரி பெண்கள். அவர்களுக்கு ஏன் இந்த நிலை ஏற்பட்டது? அது மட்டுமல்ல, 57% பெண்கள் வீடுகளிலே வேலை செய்யக்கூடிய பெண்களிலே 57% பெண்கள் கணவனை இழந்தவர்கள். ஒன்று, கணவன் இல்லாமல் போயிருப்பார், குடித்து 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 சீரழிந்து கணவனே இழந்து போயிருப்பார், டாஸ்மாக்கால் வந்த வினை. அல்லது கணவன் செயலிழந்து போயிருப்பார், எந்த வேலைக்கும் உதவாத செயலிழந்து போகக்கூடிய தன்மை இருக்கும். சில கணவர்கள் தன்னுடைய குற்ற மனப்பான்மையால் குற்ற உணர்ச்சி அழுத்தி அழுத்தி வீட்டை விட்டே ஓடி போயிருப்பார். ஸோ தந்தை இல்லாத குழந்தைகள், கணவன் இல்லாத பெண்கள், கிட்டத்தட்ட 57% வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்களை மட்டும் நான் சொல்கின்றேன். அதை அப்படியே எடுத்துக்கிட்டால் கட்டட வேலை செய்யக்கூடிய பெண்கள், இப்படி பல பகுதிகளில் வேலை செய்யக்கூடிய பெண்கள், ஏன் அரசு ஊழியர்களே பல பெண்களை நாங்கள் சந்திக்கும் போது வேதனையோடு அவர்களுடைய கணவர்களுடைய குடிப்பழக்கத்தால் குடும்பம் எப்படி சீரழிந்து கொண்டுள்ளது என்று சொல்லிக் கொண்டார்கள். இந்த நிலை 74க்கு முன்பாக இல்லையே. 1974க்கு முன்பாக தமிழகத்தில் முதன் முதலாக மதுக்கடைகள் திறக்கப்பட்டதுக்கு முன்பாக இந்த நிலை இல்லை. எங்கோ ஒருவர் எப்பொழுதோ ஒருத்தர் குடித்து கொண்டு தெருவில் போனால் கூனி கூவி போவான், அந்த குடிச்சிட்டு போவான் கூட. ஆனால் இன்னைக்கு சின்ன சின்ன பசங்களெல்லாம், காலேஜுக்கு போகக்கூடிய பசங்க, ஸ்கூலுக்கு போகிற பசங்களாம் குடிச்சிட்டு இந்த நாட்டை வாழ வைக்க வேண்டிய இளைஞர்கள், இந்த நாட்டை வாழ வைக்க வேண்டிய மாணவ செல்வங்கள் குடித்து சீரழிவதை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எங்கள் மனம் வேதனை அடைகின்றது. ஆகையால் தமிழக அரசை மீண்டும் மீண்டும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம், தயவு செய்து அடியோடு ஒழியுங்கள். இந்த மது பழக்கத்தையும் போதை வஸ்துகளையும் அடியோடு ஒழிப்பதற்காக உங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுங்கள் என முதலமைச்சரை கேட்டுக்கொள்கின்றோம். டாஸ்மாக் வந்த பின்புதான் இந்த பழக்கம் என்பது அதிகமாகிவிட்டது தமிழ்நாடு முழுக்க. ஸ்கூல் வாசு இப்போ இந்த முன்னாடிலாம் பாண்டிச்சேரி ஒன்று வந்துச்சு, இப்போல்லாம் பாண்டிச்சேரி அது இருக்கான்னு தெரியாது எனக்கு. இந்த 10 ரூபாய்க்கு ஒரு பீர் கொடுப்பான், அதுலேயே பீர்லேயே ஃபுல் பாட்டில் இருக்குது 30 ரூபாய். அப்போ நான் சொல்ல 15 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு முன்னாடி 10 ரூபாய்க்கு ஒன்று இருக்கும். அது ஸ்கூல் பக்கத்துலேயே ஒயின் ஷாப் இருக்கும். அங்கே போய் இந்த சின்ன பசங்க, ஸ்கூலுக்கு போகக்கூடிய பசங்க ஏதோ ஜஸ்ட் ஒரு கூல்ட்ரிங்க் வாங்கி குடிக்கிற மாதிரி வாங்கி 10 ரூபா பீர் ஆஃப் பீர் வாங்கி குடிச்சிட்டு போயிட்டு இருப்பான்.
அப்போ இதெல்லாம் எதனால் உண்டாகுது? நீங்கள் வெளிப்படையாக விற்பனை செய்வதால் மாணவர்களுடைய அறிவு சுரண்டப்படுகின்றது, மாணவர்களுடைய வேலை திறன் பாதிக்கப்படுகின்றது, இளைஞர்களுடைய வேலை திறன் பாதிக்கப்படுகின்றது. இந்த இளைஞர்களும் மாணவர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும், பெண்களுடைய வாழ்க்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் மது பழக்கத்தை, போதை வஸ்துக்களை அடியோடு ஒழிக்க வேண்டும். ஒரு மினிஸ்டர் சொல்கின்றார், முதிர்ந்த அமைச்சர், வயதில் முதிர்ந்த அனுபவத்தில் முதிர்ந்த அமைச்சர் சொல்கின்றார், ஏன் கள்ளச்சாராய சாவு நடக்கின்றது என்று கேட்கும் பொழுது, இந்த டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய குடியினுடைய போதை போதுமான அளவுக்காக இல்லை. அந்த டாஸ்மாக் கடைகளில் விற்கக்கூடிய அந்த சரக்கினுடைய வீரியம் வந்து போதுமான அளவுக்கு இல்லை, அதனால் கள்ளச்சாராயத்தை நாடி போகின்றார்கள் என்று ஒரு அமைச்சரே, முதிர்ந்த அமைச்சரே, மூத்த அமைச்சரே சட்டமன்றத்தில் பேசக்கூடிய துர்பாக்கியமான நிலை தமிழகத்தில் நிலவி கொண்டுள்ளது. இது அடியோடு ஒழித்து தொலைங்களே, அடியோடு ஒழிங்களே. இந்த டாஸ்மாக்கு முழுக்க முழுக்க மூடுங்க, டாஸ்மாக்கு மூடுங்க, ஆட்டோமேட்டிக்காக கஞ்சா விற்பனை நிற்கும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நிற்கும். போதை வஸ்துக்களை உபயோகப்படுத்தக்கூடிய அனைத்து பழக்கங்களும் டாஸ்மாக் உபயோகப்படுத்த மினிஸ்டரே சொன்னார், டாஸ்மாக் போதை காணாமல் தான் கஞ்சா தேடிப்போம், அதனால் டாஸ்மாக் போதை காணாமல் தான் அவன் வந்து கள்ளச்சாராயத்தை தேடிப்பான் மினிஸ்டரே சொல்லுவார். இந்த டாஸ்மாகே இல்லைன்னா இந்த போதை பழக்கத்திலிருந்து மக்கள் விடுபட்டால் இளைஞர்களும் மாணவர்களும், ஏன் சில சமயங்களில் வந்து பெண்கள், நான் எனக்கு தெரிந்த ஒரு பெண்ணை நான் பார்த்தேன் சமீபத்தில், மதுரைக்கு பக்கத்தில், மதுரையை தாண்டி ஒரு கிராமத்தை சேர்ந்த பெண், அது இங்கே ஐடிஐ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு, அவங்க அப்பா அம்மா எவ்வளோ நம்பிக்கையோடு அந்த பொண்ணு ஐடிஐ ஒர்க் பண்ணுறாரு, சம்பாதிச்சு அனுப்பிப்பாங்க. அந்த பெண் டாஸ்மாக் கடை வாசலில் தன்னோடு வேலை செய்யக்கூடிய, பணி செய்யக்கூடிய 4 பெண்களோடு நின்று வாங்கி பப்ளிக்காக அங்கே ஓரமாக உட்கார்ந்து அந்த பெண் ஐடியில் வேலை செய்ய பெண் குடித்து சீரழிவதை என் கண்ணால் பார்த்து வேதனையாக இருந்துச்சு எனக்கு. இத்தகைய மோசமான பழக்கங்கள் தமிழகத்தினுடைய உழைப்பு, தமிழ் மக்களுடைய நேர்மையான சிந்தனைகள் பாழடிக்கப்படுகின்றன. இதிலிருந்து மக்களை விடுவிக்க வேண்டும் என்றால், இந்த மது பழக்கத்தை முற்று முழுக்க ஒழிக்க வேண்டும் என்றால் டாஸ்மாக் மூடுங்க. இதை நாங்கள் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக, வேறு எந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சொல்ல, சிபிஐயோ சிபிஎம்மோ நீங்கள் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லவே இல்லை. நாங்கள் சொல்கின்றோம், டாஸ்மாக்கை அடியோடு எடுங்கள் என்று சொல்கின்றோம். இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த பட்ஜெட்டை கண்டிக்கின்ற அதே வேளையிலே தமிழக அரசுக்கு மிகவும் தாழ்மையோடும் தோழமையோடும் உங்களுடைய கூட்டணியில் நாங்கள் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தால் உங்களிடம் தோழமையோடு வேண்டிக் கொள்கின்றோம். தயவு செய்து இந்த மது கடைகளை மூடுங்கள். தமிழகத்துக்கு போதை இல்லாத தமிழகத்தை மீட்டுக் கொடுங்கள். தோழர் எம் கல்யாணசுந்தரம் சொல்வார், வலிமையான இந்தியாவில் வளமான தமிழகம் காண்போம். இதுதான் தோழர் கல்யாணசுந்தரம் அவர்கள் தன் வாழ்நாள் முழுக்க தோழர் கல்யாணசுந்தரம் முழங்கிய முழக்கம் என்பது வலிமையான இந்தியா, அதில் வளமான தமிழகம். வலிமையான இந்தியாவை வளமான தமிழகத்தை உண்டாக்க வேண்டும் என்றால் மக்கள் போதையிலிருந்து விடுபட வேண்டும். அதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும். இந்தியா விடுதலை அடைந்த காலத்திலே இங்கே தோழர்கள் தெரியும், பல கூட்டங்கள் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இப்போ தாஜ்மஹால் போனால் கூட, அல்லது சென்னை டெல்லியில் இருக்கிற ரெட் ஃபோர்ட்டுக்கு போனால் கூட, நீங்கள் கூர்ந்து கவனித்தால் ஒரு விஷயத்தை அதில் கவனிக்கலாம். தாஜ்மஹாலுடைய சுவர்கள் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப அழகான கட்டடம், உண்மையிலேயே உலக அதிசயங்கள் ஒன்றாக வைத்து போற்றப்பட வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு கலை நுணுக்கம் மிகுந்த ஒரு கட்டடம் தான் தாஜ்மஹால். அந்த தாஜ்மஹாலில் சின்ன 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 துகள்கள், சின்ன சின்ன ஓட்டைகள் எங்கே பார்த்தாலும் இருக்கும். அந்த ஓட்டைகள் சுவர் முழுக்க. ஆனால் அவங்க நேரடியாக பார்க்கும்போது தெரியாது, பக்கத்தில் போய் கூர்ந்து கவனித்தால் தெரியும். என்னவென்றால் அத்தனை ஓட்டைகளிலும் தங்கமும் வைரமும் வைடூரியமும் முத்தும் பவளமும் ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ், விலை மதிப்பற்ற கற்கள் பதிக்கப்பட்டிருந்தது. இது நமது தேசத்தின் சொத்து. ஆனால் தாஜ்மஹாலிலிருந்து இன்றைக்கி அது ஓட்டை தான் இருக்குது. அவ்வளவு எங்கே போச்சுன்னு தெரியாது. ரெட் ஃபோர்ட், பிரதமர் கொடியேற்றக்கூடிய அந்த ரெட் ஃபோர்ட்லேயும் அதே தான் நிலைமை. என்ன என்று ஆராய்ந்து பார்த்தால் அத்தனையும் நம்மை அடிமையாக ஆட்சி செய்த, நம்மை ஆண்டு கொண்ட பிரிட்டிஷார் அத்தனையும் அள்ளிட்டு போயிருக்கான். நம்ம நாட்டுடைய செல்வங்கள் அனைத்தையுமே பிரிட்டிஷ் வெள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்றார்கள். நமது நாட்டை பிரிட்டிஷ்காரன் நம்மகிட்ட விடுதலை, நாம் இந்தியா விடுதலை அடையும் பொழுது இந்தியா என்பது ஒரு வலிமை இல்லாத நாடாக, ஏழ்மை மிகுந்த நாடாக, படிப்பை வெற்ற மக்கள் நிறைந்த நாடாகத்தான் இந்தியா இருந்தது. அந்த நாட்டை சீர்திருத்தம் பண்ணுவதற்காக இந்தியா முழுவதுமே 748 பொதுத்துறை நிறுவனங்களை உண்டாக்கி தேசம் முழுவதும் பொதுத்துறை நிறுவனங்கள். இன்றைக்கி BSNL, அன்னைக்கு எத்தனை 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 பக்கா நாங்கள் இப்போ அணை, அதை இன்னும் இன்னும் எடுக்க போனால் இந்த ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம், ஹிந்துஸ்தான் வாட்ச் உபயோகப்படுத்த செய்யக்கூடிய ஆயுத தொழிற்சாலைகள், இப்படி அனைத்து தொழிற்சாலைகளையும் உண்டாக்கியது. இந்தியா முழுக்க அணைகளை கட்டியது. அனைத்துமே எந்த ஆட்சியில்? காங்கிரஸ் கட்சியினுடைய ஜவஹர்லால் நேருடைய ஆட்சியில், அதை தொடர்ந்து அன்னை இந்திரா காந்தியினுடைய ஆட்சியில் தான் நடந்தது. ஆனால் அவர்கள் உண்டாக்கிய பொதுத்துறை நிறுவனங்களை அனைத்தையும் விற்று தீர்த்து இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விற்று இன்றைக்கி BSNLக்கு எந்த விதமான 5G கிடையாது, 4Gயே கிடையாது. இப்போ தான் 4G கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி தான் கொடுத்துருக்கு மானங்கிட்ட மத்திய அரசு. ஆனால் இன்னும் கூட வரலைங்க தோழர். 4G இன்னும் கொடுத்து கூட இன்னும் கூட செயல்பாட்டுக்கு வரவில்லை. அப்போ மத்திய அரசாங்கத்துடைய பொதுத்துறை நிறுவனங்களை வளர்க்க வேண்டிய மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனங்களுடைய வளர்ச்சியை தடுத்து அழித்து மக்களுடைய செல்வத்தை வீணடித்து தனியார்களை அதானியையும் அம்பானியையும் வளர்த்து விடக்கூடிய வேலையை மட்டும்தான் செய்து கொண்டது. டாடா பிர்லா அது விடுங்க, அந்த காலத்தில் டாடா பிர்லா முதலாளி இருந்தாங்க. ஆனால் அவர்கள் தேசிய முதலாளிகள். டாடா பிர்லா மேலே நமக்கு கோபம் உண்டு, இந்த தேசத்தை கொள்ளையடித்தார்கள் என்றால் கூட இந்த தேசத்தின் வளர்ச்சியில் அவர்களுக்கு ஒரு பங்கு உண்டு. ஆனால் இவர்கள் அம்பானியோ அதானியோ வந்து ஃபேக்டரி ஓனர்ஸ் கிடையாது. இவங்க தொழில்துறையை வளர்க்கவில்லை, இவர்கள் ட்ரேடர்ஸ்.
இவர்கள் வியாபாரிகள், இவர்கள் தொழிற்சாலை நடத்தக்கூடிய நிறுவனங்களை நடத்துபவர்கள் அல்ல அதானியும் அம்பானியும். இவர்கள் ட்ரேடர்ஸ் என சொல்ல, ட்ரேடர்ஸ் தமிழ் என்ன சொல்லுவீங்க? வியாபாரிகள். என்ன இத்தகைய மக்களை சுரண்டி பிழைக்கும் வியாபாரிகளுக்கு தான் இந்த Modi அரசாங்கம், இந்த பிஜேபி அரசாங்கம் வாழ்க்கையை தந்து கொண்டுள்ளது. இந்த நிலையை மாற்ற வேண்டுமானால் மக்கள் செங்கோடியின் பின்னாலே அணிதிரள வேண்டும், கம்யூனிஸ்டுகளின் பின்னாலே அணிதிரள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தேசத்துக்கு ஒரு விடிவு என்பது கிடைக்கும். இத்தகைய மோசமான பட்ஜெட்டிலிருந்து இந்த பட்ஜெட்டை போடக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவங்க எந்த எலெக்ஷனில் நின்னாங்க? இது மூணாவது முறையாக நிதியமைச்சர் தொடர்ந்து 12 ஆண்டுகளுக்கு மேலாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு எலெக்ஷனில் நின்று மக்களை சந்தித்தது உண்டா? ராஜ்யசபா மெம்பர் தான் அவங்க எப்பவுமே. ஆக மக்களே சந்திக்காத ஒரு அமைச்சருக்கு மக்களுடைய சிரமங்கள் எப்படி தெரியும்? மக்களுடைய கஷ்டங்கள் எப்படி தெரியும்? அது மட்டுமல்லாது இன்றைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக, கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக, சீக்கிய மக்களுக்கு எதிராக தொடுக்கப்படும் வன்மம் நிறைந்த பிரச்சாரங்களும் தாக்குதல்களும் இந்தியாவை சிதறுண்டு போக வைக்கும். இந்த நிலைமைக்கு நாம் அனைவரும் இந்தியர்கள், நாம் அனைவரும் தமிழர்கள், தமிழ் மொழி பேசக்கூடிய இந்தியர்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் சொல்கின்றோம், இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால், இந்த தேசத்தின் ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும், மத்திய ஆட்சி அகற்றப்பட வேண்டும், Modi அரசாங்கம் தூக்கி எறியப்பட வேண்டும். அதற்காக தன்னுடைய சகல சக்தியையும் திரட்டி இந்திய தேசத்தினுடைய சகல இடதுசாரி ஜனநாயக சக்திகளுடைய ஒற்றுமையை பலப்படுத்தி தொடர்ந்து இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி போராடும். இங்கே வந்து இங்கே எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வந்துள்ள காவல்துறையினருக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் இங்கே இப்போ எங்களோடு அணி சேர்த்துள்ள தாய்க்குலங்கள் பெண்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து முன்னேறுவோம். தொடர்ந்து தாழ்வோம் கல்யாண அவர்கள் காட்டிய வழியிலே இந்தியாவை காப்பாற்றுவோம். வலிமையான இந்தியாவிலே ஒரு வளமான தமிழகம் காண்போம் என சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.